Hello everyone, welcome to Shiksha Class. நம்ம சிக்ஷா கிளாஸ்ல PGTRB exam எழுதுகிற அனைவரும் தேர்வில் வெற்றி பெறுவதற்காக கல்வியியல் உளவியல்ல இருந்து ஒரு ஒரு யூனிட்டையும் நம்ம தெளிவாக ரிவைஸ் பண்ணுறோம். அந்த யூனிட்டோடைய சிலபஸ் என்ன, அதில் நம்ம என்னென்ன தலைப்புகள் படிக்க வேண்டியதாக இருக்குது, முந்தைய வினாத்தாட்களில் எப்படியெல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி ஒரு ஒரு யூனிட்டுக்குமே தெளிவாக நம்ம எஜுகேஷன் Psychology, எஜுகேஷன் மெத்தடாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய கல்வியியல் உளவியல் பற்றி தெளிவாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இது உங்களுடைய இரண்டாவது வீடியோ, யூனிட் 2ல இருக்கக்கூடிய பார்ட் 2 வீடியோ. ஏற்கனவே யூனிட் 1 பற்றியும் பிற யூனிட்ஸையுமே நம்ம தெளிவாக டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், மறக்காமல் எல்லா யூனிட்டையும் தரவாக ரிவைஸ் பண்ணுங்க. ஏன்னா இதுதான் உங்கள் எக்ஸாமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். எஜுகேஷன் சைக்காலஜியில் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட மார்க் அதிகமாகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களோட காம்படிஷன் குறையும், நீங்கள் வந்து டாப் ரேங்க் ரீச் பண்ண முடியும். ஸோ வாங்க நம்ம வந்து இந்த சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன முக்கியமான தலைப்புகள் படிக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய சிலபஸ் பொறுத்த வரைக்கும் இதுதான், இப்படி தான் வந்து யூனிட் 2 கொடுத்துருக்காங்க. இதில் நேஷ்னல் இன்டகிரேஷன், இன்டர்நேஷ்னல் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், இந்த மாதிரி நிறைய தலைப்புகள். இதை நம்ம வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், முந்தைய வினாத்தாளில் எடுத்து பார்க்கும் பொழுது அதில் வந்து ரொம்ப தெளிவாக சில கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுவுமே என்னென்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போது இந்த சிலபஸில் இருக்கிற வார்த்தைகளை எப்படி நீங்கள் புரிஞ்சு உள்வாங்கிக்கணும் அப்படின்னா, எஸ்டிஜி எம்டிஜிலேருந்து கேள்விகள் கேட்பாங்க. அதாவது இன்டர்நேஷ்னல் அண்டர்ஸ்டாண்டிங், நேஷ்னல் இன்டெகிரிட்டி, இந்த மாதிரி தலைப்புகளில் என்ன கேள்விகள் வரும் அப்படின்னா, தேசிய அளவில் என்னென்ன கொள்கைகள் பின்பற்றுறோம், அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் அளவில், சர்வதேச அளவில் நம்ம வந்து என்னென்ன மாதிரியான பாலிசி, கொள்கைகளை வந்து நம்ம பின்பற்றுகிறோம், அதை பொறுத்து கேள்விகள் வருது. ஸோ அதனால எஸ்டிஜி எம்டிஜி இந்த தலைப்புகளை நீங்கள் தெளிவாக படிச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் value education, health, hygiene, first aid, nutrition, இது குழந்தைகளுக்கு போடுற தடுப்பூசி, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊட்டச்சத்து, இதெல்லாமே நம்ம தெளிவாக அந்த அட்டவணையை பார்த்துக்கணும். மேனேஜ்மெண்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ், கண்டிப்பாக பள்ளிக்கூடங்களோட மேலாண்மையை பற்றி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. பொதுவாக மீத யூனிட்டை கம்பேர் பண்ணும்போது யூனிட் 2ல ரொம்ப கேள்விகள் குறைவு தான். ஆனாலும் இந்த யூனிட் 2லேருந்து கேள்வி கேட்கணும்னு நினைக்கும் பட்சத்தில் அவங்க வந்து குறிப்பாக யாருக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்னா, மேனேஜ்மெண்ட் ஆஃப் ஸ்கூல்ஸ், பள்ளிகளோட மேலாண்மை பற்றியும், அது மட்டும் இல்லாமல் மக்கள் தொகை கல்வி, பாப்புலேஷன் எஜுகேஷனுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படி வேல்யூ எஜுகேஷன் படிக்கிறீங்களோ அதே மாதிரி பாப்புலேஷன் எஜுகேஷன், என்விரான்மெண்டல் எஜுகேஷன், சுற்றுச்சூழல் சார்ந்த கல்வி, மக்கள் தொகை சார்ந்த கல்வி, பெண்களுக்குரிய கல்வி, அப்புறம் மொழிக் கொள்கை. நம்மளுடைய மொழிக் கொள்கை வந்து தேசிய அளவில் ஒரு மாதிரி இருக்குது, மாநில அளவில் ஒரு மாதிரி இருக்குது. அப்போ மொழிக் கொள்கை அப்படின்னு எடுத்தால் அதில் நிறைய கமிஷன்ஸ், குழு, அந்த குழுவோட அறிக்கை என்ன, இதெல்லாம் நம்ம படிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ யூனிட் 2 நீங்கள் படிக்கணும்னா இப்போ நான் சொன்ன தலைப்புகள் படிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப எளிமையாக அனைத்து கேள்விகளையுமே வந்து சரியான முறையில் ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ எப்படி கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். முதல் கேள்வி பாருங்கள், தமிழகத்தில் டானிடா TNHCP முன்னெடுப்பு பின்வருமாறு எதனோடு தொடர்புடையது? அதாவது தமிழ்நாட்டில் இந்த ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க, ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணுறாங்க, இனிஷியேட்டிவ்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து எதனோடு தொடர்புடையது அப்படின்னா, முதல்ல இதோட விரிவாக்கம் தெரிஞ்சாலே நம்ம ரொம்ப எளிமையாக பதில் சொல்லிடலாம். Danish International ஏஜென்சி, அதாவது இது வந்து சர்வதேச அபிவிருத்தி ஏஜென்சி முகமை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். கூடுதலாக தமிழ்நாடு ஹெல்த் கேர் ப்ராஜெக்ட் இது. So Tamil Nadu health care project அப்படின்னு சொல்லும் போதே நமக்கு இங்கே வந்து ஆப்ஷன் ஹெல்த் அண்ட் சானிடேஷன், சுகாதாரம் பற்றியது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ இந்த ப்ராஜெக்ட் வந்து டேனிஷ் அந்த நாடும் தமிழ்நாடும் சேர்ந்து டைப் பண்ணிட்ட ஒரு ப்ராஜெக்ட். இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் சுகாதாரத்தில் இருக்கக்கூடிய, சுகாதாரம் சார்ந்து வேலை செய்யக்கூடிய அனைத்து ஊழியர்களுக்கும் அவங்க வந்து பயிற்சி கொடுக்கணும். மருத்துவர்களாக இருக்கட்டும், அப்புறம் செவிலியர்கள், அப்புறம் வந்து சுகாதார பணியாளர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து பயிற்சி கொடுத்து அவங்களோட திறன்களை மேம்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த ப்ராஜெக்டோடைய நோக்கமாக அமையுது. ஸோ இது தமிழ்நாடும் இன்னொரு சர்வதேச அளவில் இன்னொரு நாடும் சேர்ந்து இந்த ப்ராஜெக்டை வந்து எடுத்து பண்ணுறாங்க, டேனிஷ். ஸோ இது வந்து உங்களுக்கு இன்டர்நேஷ்னல் அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளேயும் நீங்கள் எடுத்துக்கலாம், ஹெல்த் அண்ட் ஹைஜீன்குள்ளேயும் இந்த டாபிக் எடுத்துக்கலாம். ஸோ எப்படி எடுத்தாலும் யூனிட் 2ல வந்து இந்த மாதிரி கேள்விகள் வந்து கேட்குறாங்க. நம்ம அரசாங்கம் பின்பற்றக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் என்னென்ன, அதெல்லாம் வந்து நமக்கு கேள்வியாக கேட்குறாங்க. அடுத்து பாருங்க, தேசிய ஆசிரியர் குழுமம் அதன் அறிக்கையினை எப்படி தலைப்பிட்டது? ஸோ எந்த மாதிரி தலைப்பிட்டது, இதுதான் கேள்வி. ஸோ நேஷனல் டீச்சர் கவுன்சில் வந்து அவங்களோட ரிப்போர்ட்டுக்கு என்ன பேர் வைக்கிறாங்க அப்படின்னா ஆசிரியர் மற்றும் சேர்க்கை கட்டமைப்பு. இது ரொம்பவும் எளிமையான கேள்விதான், நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம வந்து அந்த ரிப்போர்ட் வந்து ஃபாலோ பண்ணுவோம். அதனால ஆசிரியர் மற்றும் சேர்க்கை கட்டமைப்பு. ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய அரசாங்கம் அப்புறம் இந்த கல்வி சார்ந்த அமைச்சகத்திலிருந்து என்னென்ன ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்களோ அது எல்லாமே அந்த ரிப்போர்ட்டோட பேர் என்ன, அந்த ரிப்போர்ட் பப்ளிஷ் பண்ணின ஆண்டு என்ன, அந்த அறிக்கையின் பெயர், தலைப்பு, அறிக்கை வந்து வெளியிட்ட ஆண்டு, அந்த அறிக்கையோட சேர்மன், தலைமை பொறுப்பு யாருக்கு இருந்தது, அது மட்டும் இல்லாமல் அந்த அறிக்கையின் குறிக்கோள் என்ன, அவங்க என்னெல்லாம் சொல்கிறாங்க, என்னெல்லாம் வலியுறுத்துறாங்க, ரெக்கமெண்டேஷன்ஸ் என்ன, இந்த மாதிரி சில பார்த்துட்டோம்னா நம்மளால எளிமையாக கேள்விகள் வந்து பதில் சொல்ல முடியும். ஸோ அடுத்த ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்கலாம். நோக்கங்களாக கருதப்படுவது வினவல், ஆவல், ஆக்கத்திறன். அதாவது வினவல் அப்படிங்கும்போது கொஸ்டின் கேட்கறது, கேள்வி கேட்கறது, என்கொயரி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி ஆவல், ஆக்கத்திறன், புறவயத்தன்மை, ஸோ அதாவது அப்ஜெக்டிவிட்டி, கிரியேட்டிவிட்டி, இது எல்லாத்தையுமே நம்ம சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நமக்கு இருக்கணும் அப்படின்னா இது வந்து எதனுடைய தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ விழும கல்வி வேல்யூ எஜுகேஷனோட தொடர்புடையதா, சயின்ஸ் எஜுகேஷன் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸோட தொடர்புடையதா, அறிவியல் கல்வி சயின்ஸ் எஜுகேஷனா, இல்லை ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபிசிக்கல் எஜுகேஷனா? ஸோ இந்த எந்த வகையான எஜுகேஷனோட இந்த டெஃபனிஷன், இது ஒரு டெஃபனிஷன் மாதிரி கொடுத்து கேட்குறாங்க. நிறைய கேள்விகள் இப்படியும் கேட்பது உண்டு. ஒரு விழும கல்விக்கு இல்லை வந்துட்டு பாப்புலேஷன் எஜுகேஷனுக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு டெஃபனிஷனை கொடுத்துட்டு இந்த வாக்கியம் வந்து எதனோட தொடர்புடையது இப்படி கேள்வி கேட்குறாங்க தான். ஸோ இப்போ இந்த கொஸ்டினை பார்க்கும் பொழுது இது வந்து விழுமக்கல்வி அப்படின்னு நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா அந்த கேள்வியிலேயே வந்து விழுமம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இந்த மாதிரி கூட ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த கேள்விக்குரிய சரியான பதில் sports and physical education. Sports and physical education, புரியுதுங்களா? நம்ம வந்து ஒரு இது விஷயத்தை கேள்வி கேட்கறது, ஒரு விஷயத்துல ஆர்வமாக பங்கேற்றுக்கிறது, இல்லை நம்மளோட ஆக்கத்திறன், கிரியேட்டிவிட்டி, அப்புறம் வந்து புறவயத்தன்மை இதெல்லாத்தையும் வந்து நல்லபடியாக வளர்த்து எடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப முக்கியமான தேவை வந்து ஸ்போர்ட்ஸ் அண்ட் ஃபிசிக்கல் எஜுகேஷன். இப்போ நம்ம அடுத்த கேள்வி பார்க்கலாம். இந்திய அரசின் கல்வி அமைச்சகத்தால் எந்த ஆண்டில் யுனெஸ்கோவுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான இடைக்கால தேசிய குழு உருவாக்கப்பட்டது? அப்போ இந்தியன் கவர்மெண்ட்ல எஜுகேஷன் மினிஸ்ட்ரியில இருந்தே நம்ம வந்து தேசிய குழு உருவாக்குறாங்க. அண்ட் அந்த தேசிய குழு வந்து யுனெஸ்கோவோட சேர்ந்து பணியாற்ற போகுது. ஸோ எந்த ஆண்டு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த மாதிரி கேள்விகள் கேட்கிறாங்க. ஏன்னா யுனெஸ்கோ அப்படிங்கும்போது இன்டர்நேஷ்னல் லெவல்ல இருக்கக்கூடிய கல்விக்காக ஆராய்ச்சிக்காக இருக்கக்கூடிய நிறுவனங்கள் சார்ந்து கேள்விகள் வந்து நம்ம எக்ஸாம்ல கேட்கிறாங்க. யுனெஸ்கோ பற்றி கேட்கிறாங்க, UNDP பத்தி கேட்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த கேள்விக்குரிய ஆன்சர் வந்து நீங்க கமெண்ட் செஷன்ல சொல்லலாம். எஸ், 1959ஆம் ஆண்டு நம்ம இந்திய தேசிய குழு யுனெஸ்கோவோட சேர்ந்து பணியாற்றுவதற்காக நேஷ்னல் மினிஸ்ட்ரி ஆஃப் எஜுகேஷன்ல இருந்து நம்ம இதை உருவாக்குறோம். சரிங்களா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். அடுத்த கேள்வி பாருங்க. The target year to achieve millennium development goal. Millennium development கோல்னா என்ன? சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல் அப்படின்னு சில கோல்ஸ் இருக்கு, அதுவுமே நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது நம்மளோட வருடம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2025 இருக்கோம் நம்ம. ஆனா இதற்கு முன்னதாக 2000 அப்படின்னு ஒரு வருஷம் பிறந்தது இல்லையா, அது வந்து பயங்கரமா செலிப்ரேட் பண்ணும். Because 1990ஸ்ல இருந்து அந்த 2000 அப்படின்னு பிறக்கும்போது அது ரொம்ப செலிப்ரேட்டட் இயராக தான் இருந்தது கண்டிப்பாக. ஸோ இந்த செலிப்ரேஷனை நம்ம வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு போகணும், வளர்ச்சி நோக்கி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுனால உலக நாடுகள் அனைத்தும் சேர்ந்து மிலீனியம் சமிட் அப்படின்னு சொல்லி ஒரு அரங்கம், ஒரு மீட்டிங் ஒன்று, கான்ஃபரன்ஸ் ஒன்று வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்போ தான் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு சில இலக்குகளை நிர்ணயித்து அதை நோக்கி நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க. அப்போ அந்த 2000ல இருந்து 2015ஆம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு சில இலக்குகளை அவங்க நிர்ணயிக்கிறாங்க. அதற்கு பெயர் வந்து மிலீனியம் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி பெயரிடுறாங்க. அண்ட் இந்த மிலீனியம் டெவலப்மெண்ட் கோலில் நமக்கு மொத்தம் எத்தனை கோல்ஸ் இருந்தது அப்படின்னா 8 கோல்ஸ் வந்து இருந்தது. 8 இலக்குகள் வந்து நிர்ணயிக்கிறாங்க. அப்போ 2015 வந்துடுச்சு. 2015க்கு அப்புறம் என்ன செய்யணும் அப்படின்னு 2015ல இருந்து 2030 வரைக்கும் அடுத்த ஒரு 15 வருடத்திற்கு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு 17 கோல்ஸை வந்து நிர்ணயிக்கிறாங்க. அப்போ மிலீனியம் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னா என்னன்னு தெரியணும், சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ்னா என்னன்னு தெரியணும். ஏன்னா இதுல இருந்து கேள்விகள் வந்து கண்டிப்பா நமக்கு கேட்பதற்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா என்விரான்மெண்டல் எஜுகேஷன்லையும் இது தொடர்புடையது, இன்டர்நேஷ்னல் லெவல் அண்டர்ஸ்டாண்டிங்லையும் இது தொடர்புடையது. ஸோ கண்டிப்பா millennium development goals, sustainable development goals கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. ஏன்னா எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்லையுமே கேட்கக்கூடிய ஒரு கரண்ட் அஃபேர் ஜிகே ரிலேட்டடான கொஸ்டினாகவும் இது இருக்கு. அண்ட் அது நமக்கு ரொம்ப ஸ்பெஷலாக யூனிட் 2லையும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன?
நமக்கு 2000க்கு அப்புறமா 2 கோல்ஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒன்று மில்லினியம் டெவலப்மெண்ட் கோல், இன்னொன்று சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல். இந்த மில்லினியம் டெவலப்மெண்ட் கோலோட வருடம் பார்த்தீங்கன்னா 2000லேருந்து 2015. இதுவே சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலோட வருடம் பார்த்தீங்கன்னா 2015லேருந்து 2030 வரைக்கும். கூடுதலாக மில்லினியம் டெவலப்மெண்ட் கோலில் 8 கோல் இருக்கு, சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோலில் 17 கோல் இருக்கு. சரிங்களா? ஸோ இந்த அளவு விவரம் தெரிஞ்சிருந்தா போதும், ஓரளவு ஈஸியாக நம்மளால ஆன்சர் பண்ணிட முடியும். அண்ட் இப்போ இந்த மில்லினியம் டெவலப்மெண்ட் கோல்ஸாக இருக்கட்டும், இல்லை சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் இலக்குகளாக இருக்கட்டும், இந்த இலக்குகள் வந்து எவ்வாறு செயல்படுகின்றன, அண்ட் இந்த இலக்குகளை செயல்படுத்துறதுக்கு நமக்கு தேவையான நிதி ஒதுக்குறது, அந்த இலக்குகளை வந்து கோஆர்டினேட் பண்ணுறது, மேற்பார்வையிடுறது, இந்த எல்லா வேலையும் யார் செய்வானா யுனைடெட் நேஷன்ல இருக்கக்கூடிய developmental plan, United Nation development plan அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் இதை பார்த்துக்கிறாங்க. UNDP அப்படின்னு நம்ம இதை சொல்லுவோம். ஸோ இது தொடர்புடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்கனாலும் ரொம்ப எளிமையாக இந்த கேள்வியை ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கிராமப்புறங்களில் உள்ள மகளிரின் கல்விக்கு மக்களின் ஒத்துழைப்பின்மைக்கான காரணங்களை அறியவும் மக்களின் ஒத்துழைப்பினை பெறுதலுக்கு எந்த குழு அமைக்கப்பட்டது? அதுதான் கேள்வி. அதாவது கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள் வந்து படிக்க வரணும்னு நினைக்கும் போது அவங்களை என்ன தடுக்குது, ஏன் அவங்களால படிக்க வர முடியல, இப்போ அவங்க கல்விக்கு வந்து அவங்க ஒத்துழைத்து படிக்க வரணும் அப்படின்னா நம்ம என்னெல்லாம் செய்யணும்? ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அறிக்கையாக சமர்ப்பிக்குமாறு ஒரு குழு அமைக்கப்பட்டது. பெண்களுக்காகவே ஒரு பிரத்யேக குழு அமைக்கப்பட்டது. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா துர்காபாய் தேஷ்முக் கமிட்டி நமக்கு தெரியும். 1958 அமைக்கப்பட்டு 1959 அவங்க அறிக்கையை வெளியிட்டாங்க. ஸோ இது நமக்கு ஏற்கனவே தெரியும். துர்காபாய் வந்து அவங்க இந்த விஷயத்தெல்லாம் வந்து நிஜமாவே வந்து அவங்க ரெஃபர் பண்ணி எடுக்கிறாங்க. ஏன் வந்து கிராமத்தை விட்டு பெண்கள் வரமாட்டேங்கிறாங்க படிக்கிறதுக்கு, நகர்ப்புற பெண்கள் அளவுக்கு கிராமத்து பெண்கள் வர முடியல ஏன் அப்படிங்கும்போது முதல்ல அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய தடைக்கல்லாக இருந்தது வந்து அந்த டிரான்ஸ்போர்ட். அவங்க வீட்டில் இருந்து அவங்க அந்த இப்போ கிராமத்துல இருந்து வர்றவங்க கூட 2 பேருந்து 3 பேருந்து மாறி வரணும். அது ரொம்ப வீட்டுக்கு போய் சேர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடும். காலையில் அவங்க வரணும் பள்ளிகளுக்கோ இல்லை காலேஜுக்கோ வரணும்னா ரொம்ப ஏர்லியாக கிளம்பணும். இந்த மாதிரியான சூழல்கள்லாம் இப்போவுமே உண்டு ஒரு சில ரொம்ப உட்புறமாக இருக்கிற கிராமங்களில். அப்போ நீங்கள் 1960 யோசிச்சு பாருங்க, ஒரு 60 65 வருடங்களுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பெண்களுக்காக நம்ம கல்வி எடுத்துட்டு வந்தாலும் பெண்கள் வந்து முன்ன வரமாட்டேங்கிறாங்க படிக்க அப்படிங்கிறதுனால இந்த ஒரு கமிஷன் போட்டாங்க. அப்போ துர்காபாய் தேஷ்முக் கமிட்டியில வந்து அவங்க தெளிவாக சொல்லியிருப்பாங்க, முதல்ல பெண்களுக்காக பேருந்து வசதி செய்து கொடுங்க, நீங்கள் தனியாக பேருந்து விட வேண்டாம், ஆனால் பேருந்துல சில இருக்கைகள் பெண்களுக்காக கொடுங்க. ஏன்னா பெண் பிள்ளைங்கள் வந்து வீட்டை தாண்டி வரும்போது அவங்களோட சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ கூட நம்ம பேருந்துல பெண்களுக்கான இருக்கைகள்னு பார்க்க முடியும். ஸோ இந்த ஒரு செயல்பாடு வந்து துர்காபாய் தேஷ்முக் கமிட்டியோட விளைவாக கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதற்கப்புறம் தான் வந்து பெண்கள் ஓகே நமக்கு வந்து டிரான்ஸ்போர்ட் போகும்பொழுது பெண்களுக்குன்னு தனியாக வந்து பேருந்துல இடம் இருக்குது, நமக்கு எந்த தொந்தரவும் இருக்காதுன்னு அவங்க வெளியே வந்தாங்க. அதற்கப்புறம் அவங்க வந்து கல்லூரிகளில் வகுப்பறைகள் உட்காரும்போது அவங்களுக்குன்னு தனி இருக்கைகள் வந்து கட்டமைக்கப்பட்டது. உங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் பாட்டி இல்லை தாத்தா அந்த மாதிரி காலங்களில் நம்ம வீட்டில் ஒரு தாத்தா படித்த காலேஜெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அது மேக்ஸிமம் மென்ஸ் காலேஜாக தான் இருக்கும். நாளடைவில் அது கோ எஜுகேஷனாக மாறி இருக்கும். காரணம் அப்போ வந்து ஆண்கள் மட்டும்தான் வந்து கல்வி பயின்றுட்டு இருந்தாங்க. அப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சம் பெண்கள் வந்தாங்க. அப்போ பெண்கள் வரும் பொழுது அந்த கல்லூரிகளை கோயடாக மாற்றுறாங்க, அவங்களுக்குன்னு தனி இருக்கைகள் இல்லை தனி வகுப்பறைகள் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப குறிப்பாக அவங்களுக்கு தேவையான ரெஸ்ட் ரூம், டாய்லெட் ஃபெசிலிட்டிலாம் பண்ணி தராங்க. ஸோ இதெல்லாம் இருந்தால் தான் பெண்கள் துணிவாக வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கமிட்டியில் தெளிவாக சொன்னது வந்து துர்காபாய் தேஷ்முக் கமிட்டி தான். ஸோ பெண்கள் சார்ந்து எந்த கமிட்டின்னு கேட்டாலும் இவங்க வந்து ரொம்ப வந்து ஒரு ஃபேமஸான கமிட்டி அப்படின்னு கூட சொல்ல முடியும். ஸோ அடுத்து பார்க்கலாம். எஸ், ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநில நிதியிலிருந்து முழுமையாக பராமரிக்கப்படும் எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் சமய போதனையும் சமய வழிபாடுகளும் கட்டாயப்படுத்தக்கூடாது என கூறும் சட்டப்பிரிவு எது? ஸோ இது வந்து நமக்கு சிலபஸில் இருக்கா அப்படி கூட டவுட் கேட்குறீங்க. கண்டிப்பாக இருக்குங்க. நீங்கள் யூனிட் 2ல எடுத்து பாருங்கள். Private school, government school, government aided school இந்த மாதிரியான டாபிக்ஸ்லாம் உண்டு இல்லையா? ஸோ அதை தான் இவங்க கொஞ்சம் வித்தியாசமாக கேள்வி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் இல்லை கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து எந்த விதமான சமய போதனைகளையும் கட்டாயப்படுத்தக்கூடாது. இதை வந்து சட்டப்பிரிவு ஆர்டிக்கிள் 28ல் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுதான் 28 சரத்து அதில் சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுதான் இதுக்குரிய ஆன்சர். ரொம்ப ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நம்ம ஏற்கனவே போன வீடியோவில் யூனிட் 1 பற்றி பேசும்போது கூட எப்படி வந்து ஆர்டிக்கிள், அதாவது அரசியலில் இருந்து, அதாவது அந்த சட்டத்துல இருந்து எப்படி கேள்வி கேட்குறாங்க அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். அதே மாதிரி யூனிட் 2லையுமே சில கேள்விகள் வந்து இப்படி கேட்குறாங்க. அது நம்ம யூனிட் 2வை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகிள் 26, 27, 28, 29 இது நீங்கள் படிச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே யூனிட் 1 பொறுத்த வரைக்கும் ஆர்டிகிள் 14, 15, 16 இந்த 3 ஆர்டிகிள் தெளிவாக படிச்சுக்கிறது நல்லது. சில ஆர்டிகிள் படிச்சுட்டா போதும், நம்ம ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்குள்ளேயே இவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் பார்வை குறைவுடையோருக்கான தேசிய நிறுவனம் அமைக்கப்பட்ட இடம். அதாவது கண்டிப்பாக நமக்கு வந்து National Institute for Visually Handicapped இருக்குது. இது வந்து டெஹ்ராடூனில் இருக்குது. இது அமைக்கப்பட்ட ஆண்டு வந்து 1979 அமைக்கப்பட்டது. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமான கேள்வி. இப்போ நமக்கு யூனிட் 2லேயே வந்து education for special children, education for gifted children இந்த மாதிரியான தலைப்புகள் எல்லாம் உண்டு. ஸோ இதில் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கேள்விகள் நம்ம எடுத்து படிக்கும் பொழுது யூனிட் 2ல எப்படி கேள்வி கேட்டாலும் நம்மளால் ரொம்ப எளிமையாக என்ன பண்ண முடியும் அப்படின்னா பதில் சொல்ல முடியும். ஸோ என்ன மாதிரியான கேள்விகள் கேட்குறாங்க, அதை எப்படி நம்ம உள்வாங்கி புரிஞ்சு அதற்கு தேவையான கண்டென்ட் எடுத்து படிக்கிறது, இது ரொம்ப முக்கியம் PGTRBல நம்மளோட வெற்றியை உறுதி செய்யறதுக்கு. ஸோ நம்ம சிக்ஷா கிளாஸில் உங்களுடைய ப்ரிப்பரேஷனை உதவுற வகையில் எல்லா கோர்சஸும் ஆஃபர் பண்ணுறோம். குறிப்பாக PGTRBல எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையுமே நம்ம கோர்சஸ் கொடுத்துட்ருக்கோம். உங்களோட major subject education psychology, Tamil eligibility இது எல்லாமே இந்த கோர்ஸில் along with book மெட்டீரியலோட உங்களுக்கு வந்துடும். ஃபீஸ் வந்து இந்த ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் தெரியிற நம்பர் கால் பண்ணி நீங்கள் மறக்காமல் என்ரோல் பண்ணிக்கோங்க. கூடவே நம்ம சிக்ஷா கிளாஸில் இருக்கிற எல்லாமே வந்து லைவ் கிளாஸ் தான். நீங்கள் வீட்டில் இருந்த இடத்துல இருந்தே உங்கள் கையில் இருக்கிற ஃபோன்லேயே ஆன்லைனாக நீங்கள் வந்து ஆசிரியரோட பேசி கலந்துரையாடி டவுட்ஸை இன்ஸ்டண்ட்டாக சால்வ் பண்ணி படிக்கலாம். ஸோ இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து நிறைய பேருக்கு பயனுள்ளதாக இருக்குது. ஏன் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க நிறைய பேர் வந்து ஒர்க்கிங்காக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து குழந்தைங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த இணைய வழி வகுப்புகள் பெரிய அளவில் வந்து கை கொடுக்குது. ஸோ உங்களுக்குமே நீங்கள் இருந்த இடத்துல இருந்து ஃபோனில் உங்களோட ட்ராவல் டைம் வேஸ்ட் பண்ணாமல் படிக்கிறதுக்கு இந்த இணைய வழி வகுப்புகள் பெரிய அளவில் உதவியாக இருக்கும். கூடுதலாக நம்ம கிளாஸஸ் முடிஞ்ச உடனே அதோட ரெக்கார்டிங்கையும் உங்களுக்கு கொடுத்துடுவோம். ஸோ நீங்கள் ஒரு முறை லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணினாலும் அந்த ரெக்கார்டிங்கை எத்தனை முறை வேணாலும் போட்டு கேட்டுக்கலாம். இல்லை ஒருவேளை ஏதோ சில சந்தர்ப்பத்தால் லைவ் கிளாஸ் நீங்கள் மிஸ் பண்ணிட்டா கூட ரெக்கார்டிங்கை நீங்கள் ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, அது மட்டும் இல்லாமல் நம்ம மெட்டீரியல் தெளிவாக கொடுத்துட்றோம்னு சொன்னோம் இல்லையா? மெட்டீரியல்ஸ் தாண்டியும் நம்ம மொபைல் ஆப்லையுமே சில பிடிஎஃப் நோட்ஸ், ரொம்ப இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் எல்லாமே நம்ம உங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுவோம். And also test series ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஒரு ஒரு டாபிக் வைஸ் நிறைய டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். எவ்ரி வீக்கெண்ட் வந்து உங்களுக்குரிய அந்த டெஸ்ட் இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணி அந்த டாபிக் அந்த வாரத்தில் அந்த டாபிக் முடிஞ்சிடுச்சுன்னா அதுக்குரிய major subject test, education psychology test, Tamil எலிஜிபிலிட்டிக்குரிய test, இப்படி அனைத்து டெஸ்ட்டுமே உங்களுக்கு இதில் இருக்கும். ஸோ மறக்காமல் கோர்ஸ் ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ரொம்ப வெற்றி உள்ளதாக மாற்றிக்கோங்க. So thank you everyone, thank you all. And உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்குமே இந்த வீடியோ ரெஃபர் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ படிக்கிற எல்லாருக்குமே இது ரொம்ப பெரிய அளவில் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ கண்டிப்பாக வந்துட்டே இருக்குது. ஒரு ஒரு யூனிட்டும் நம்ம தெளிவாக ரிவைஸ் பண்ணுறோம். So stay tuned with Shiksha Class and subscribe to Shiksha Class. Thank you all, thank you everyone.